The Lord. என் பேர் நான்சி மேரி. நான் வந்து டாக்டர் சுமிதா வந்து இன்றைக்கி பார்க்க வந்தேன். எனக்கு சிஸ்டர் கிறிஸ்டினா மூலிமா தான் எனக்கு டாக்டர் சுமிதாவை பற்றி தெரிய வந்தது. அதனால் நான் அவங்களுக்கு ஒரு ப்ரேயர் ரிக்வெஸ்ட் அனுப்பினேன். அப்புறம் அவங்க என்னைய கால் பண்ணாங்க. கால் பண்ணப்போ நான் அவங்கக்கிட்ட என்னோடய பிரச்சனைகளெல்லாம் நான் சொன்னேன். அப்போ தான் அவங்க என்கிட்ட சொன்னாங்க, எனக்கு வந்து சிறு வயதிலிருந்து எனக்கு வந்து நெகட்டிவ் எனர்ஜி வந்து என்னை வந்து தாக்கப்பட்டது. அதனால தான் என் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள்னு அவங்க என்கிட்ட சொன்னாங்க. அப்புறம் என்னைய வந்து இன்றைக்கு என்னைய வந்து அழைத்தாங்க. நான் வந்து அவங்கக்கிட்ட பார்க்குறதுக்கு நேராக வந்தேன். அப்போ அவங்க வந்து எனக்கு உட்காந்து பேசுகிறப்ப அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு என்ன பிரச்சனைகள், நெகட்டிவ் எனர்ஜி, வாழ்க்கையில் நான் வந்து நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கிறேன். என்னோடய ப்ரேயர்ஸ் எல்லாம் வந்து ஏன் என்னோடய ப்ரேயர்ஸ்லாம் வந்து ஆன்சர் கிடைக்க மாட்டுது, ரீச் பண்ண மாட்டுது, இதுக்கெலாம் வந்து அவங்க விளக்கம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து என்னை வந்து ப்ரேயரை ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த ப்ரேயர் ஸ்டார்ட் பண்ணுறப்ப வந்து கொஞ்சம் இருட்டாக இருந்துச்சு, ஒரு டார்க்காக இருந்துச்சு. அப்புறம் ஒரு ஒரு வெளிச்சம் வந்துச்சு. அந்த வெளிச்சத்தில் வந்து ஒரு கேட் மாதிரி தெரிஞ்சிச்சு. அந்த கேட்டில் வந்து கிட்ட வந்து நிறைய வெளிச்சம் இருந்துச்சு. இந்த கேட் பின்னால் வந்து நிறைய வெளிச்சம் இருந்துச்சு. அந்த வெளிச்சம் பக்கத் அந்த கேட் பக்கத்தில் வந்து ஒரு வெள்ளையாக ஒரு ஒரு ஃபிகர் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஆனால் அது வந்து கிளியராக எனக்கு தெரியல. ஆனால் நான் வந்து come to me Jesus, come to me Jesus நான் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆனால் அது எனக்கு வந்து எனக்கு ஃபிகர் அவுட் பண்ண முடியல, அது ஜீசஸாக என்னான்னு. ஆனால் அது அந்த அந்த ஃபிகர் வந்து வெள்ளையாக இருந்தனால நானே மனசில் நினச்சிக்கிட்டேன் அது வந்து ஜீசஸாக தான் இருக்கணும்ன்ட்டுன்னு. பிறகு அந்த ஃபிகர் வந்து டிஸப்பியர் பண்ணுச்சு, லேசாக மெது மெதுவாக டிஸப்பியர் பண்ணுச்சு. அப்புறம் பின்னால் இன்னொரு ஒளி ரொம்ப வெளிச்சமாக இருந்துச்சு. அப்புறம் திடீர்னு நான் பார்க்குறப்ப ஒரு லயனோட ஃபேஸ் எனக்கு தெரிஞ்சிச்சு. அந்த லயன் கண்கள் எனக்கு இந்த ரெண்டு கண்களும் அது வந்து எனக்கு அது இப்போ வரைக்கும் அது ஞாபகமாக இருக்குது. ஆனால் நான் எனக்கு ஃபிகர் பண்ணுற அந்த டைமில் அது வந்து நெசமான லயன் தானா, அது என்னவா இருக்கும்னு அந்த டைமில் நான் ஃபிகர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அது வந்து நல்லா தெரியுது, அது லயன் மாதிரி தான் இருக்குதுன்னு எனக்கு நல்லா தெரியுது. அப்புறம் ஒளி, சரியான ஒளி என்ன அதுக்கு அந்த லயன் வந்து மறைந்து அப்படியே லேசாக மறைய மறைய என்னை அறியாமலே நான் அழுவ ஆரம்பித்தேன். என்னோட கதறி கதறி அழுவ ஆரம்பித்தேன். நான் என்னோட என்னோட மனசில் உள்ளது அத்தனையும் நான் சொல்ல ஆரம்பித்தேன். என்னை கடவுள்கிட்ட என்னை மன்னிச்சிருங்க, நான் நான் என் வாழ்க்கையில் என்னோட ரொம்ப பாரமாக இருக்குது, எனக்கு வாழ்க்கையில் நடந்தது அத்தனையும் நான் என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு புது வாழ்க்கை கொடுங்க, அதெல்லாம் நான் வந்து சொல்லி சொல்லி அழுக ஆரம்பித்தேன். நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப என் உடம்புல அப்படியே ஒரு எலக்ட்ரிக் ஷாக் மாதிரி அப்படியே உடம்புல அப்படியே இறங்குது. என் உடம்புல தலையிலேருந்து அப்படியே அப்போ என் வயிறு பக்கம், because எனக்கு என்ன எனக்கு ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து ஆஸ்மா ப்ராப்ளம் இருக்குது. இதெல்லாம் வந்து அந்த டைமில் அந்த அப்படியே ஒரு எலக்ட்ரிக் ஷார்ட் மாதிரி அப்படியே உடம்பு பூரா அப்படியே கீழே அப்படியே இறங்குது. எஸ்பெஷலி my stomach, அந்த இடத்துல அப்படியே ஒரு அது ஒரு மாதிரி ஒரு உணர்வு, அது அது அப்படியே எனக்கு அப்படியே இறங்கி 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 எனக்கு அப்புறம் உடம்பு அப்படியே ரொம்ப லைட்டாக தோணுச்சு எனக்கு அந்த டைமில். தென் அந்த ஒளியாக இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் சிஸ்டர் சுமிதா ப்ரே பண்ண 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 என்னோடய மனசில் உள்ள பாரம் அத்தனையாக இறக்கி வச்சேன் நான். என் கண்ணீரால் என்னை இறக்கி வச்சேன் என்னோடய பாரத்தை. And I felt very very light and I could see the light. அப்படியே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு நியூ லைஃப் எனக்கு கிடச்சிருக்கு. I really trust okay God என்னை வந்து ஆசீர்வாதம் பண்ணி எனக்கு ஒரு நியூ லைஃப் அப்போ கொடுத்துருக்கிறாரு. எனக்கு ஜீசஸ் வந்து காட் the father okay என்னை வந்து ஆசீர்வாதம் பண்ணி எனக்கு ஒரு நியூ லைஃப்பை கொடுத்துருக்கிறாரு. Praise be to God. I trust in God so much and I love him so much. Praise the Lord. Thank you.